அப்ப அப்போஸ்தலனாகிய பவுல் ஆமென் தீத்துவை அப்பட்டணத்தில் விட்டு வர காரணம் என்ன? குறைவாய் இருக்கிறவைகள் என்ன செய்யணும்? அப்ப சிலர் ஆட்கள் அந்த Pastor வந்தா எப்ப பாரு குறையாவே நம்மளை சொல்லிக்கிட்டே இருப்பார். சில ஆட்கள் என் மேல வைக்கிற பெரிய பராதி அதான். இந்த மனுஷன் வந்தா அவர் பாட்டுக்கு மகளை கலங்காதேன்னு சொல்லிட்டுலாம் போனோம். இவர் வந்தா அது சரியில்லை, இது சரியில்லை, இது செய், சவுண்ட் சரியில்லை, பாட்டு சரியில்லை, ஏல என்ன பண்ணிட்டு இருக்கா, தூங்காத, இப்படியே சொல்லுதா. இதுதான் கர்த்தர் எங்களுக்கு தந்த ஊழியம். நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? அப்ப இன்னொரு உண்மையை சொல்லட்டா, நேற்றுக்கு ஆராதனை முடிச்சுட்டு பார்த்தேன், இங்க ஃபுல்லா பிஸ்கட் மயமா இருந்து கீழே. இப்பவும் அங்க கொஞ்சம் கொசுறு கிடக்கு. யாருக்காவது பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னா வெளியே தாராளம் இடம் கிடக்கு. ஒரு அஞ்சு சேர் எடுத்து போட்டிருக்கணும். வெளியே கொண்டு போய் ஜூஸ் கொடுத்தாலும் சரி, தோத்திர பிரியாணி கொடுத்தாலும் சரி, அல்லைன்னா சாதா ஆணி நீ கொடுத்தாலும் தப்பில்லை. ஆனால் ஒன்று வெளியே கொடுத்துருக்கணும். இனி இந்த ஆலயத்திற்குள்ள தோத்திர இந்த இந்த பேக்கரி வியாபாரம் நடந்துச்சு உங்களை கொன்னு விடுவேன். அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து லைட்டை ஒன்று சிரிங்க, அவங்களுக்கு புரியும். லைட்டை சிரிங்க. எவ்வளோ அழகா கர்த்தர் ஆலயத்தை தந்திருக்கார். உள்ள என்ன வியாபாரம் நடக்குங்க கர்த்தர் விசுவாசம் பாருங்க. சில சபையில் அப்படித்தான் கூட்டம் முடிச்ச உடனே அவங்க எல்லாம் போயிடுவார். Pastor ஒண்ணுன்னா எடுப்பார் சிப்ஸ். ஒருவேளை அந்த வாரத்தில் அதுதான். ஏன்னா ஏழாயிரம் பேரை ஐயாயிரம் பேரை போஷித்துட்டு இயேசு என்ன சொன்னார்? மீதமாய் இருக்கிறவைகளை என்ன செய்ய? நேற்றுக்கு அந்த அடிமை பிறக்குச்சு, ஒன்னா எடுத்துட்டு இருக்கிறான் பெரிய பீஸா பாட்டு சாப்பிட்டானா தூர போட்டானான்னு தெரியல. என்ன இயேசு வசனம் வெளிப்படுது இல்லைங்க. இப்போ கீழே இருக்கிறது இயேசு என்ன செய்தார்? மீதமானதை என்ன செய்யுங்க, சேகரிங்க. நேற்றுக்கு அதே மாதிரியே சேகரிச்சாரியா. அப்பமே தீர்மானிச்சேன், நாளைக்கு வச்சிருக்கடமடா. அல்லேலூயா. இனி இந்த ஆலயத்திற்குள்ளே பிள்ளைகள் என்ன சாப்பிடக்கூடாது? தின்பண்டங்கள் சாப்பிடக்கூடாது. கர்த்தர் விசாலமா உங்களுக்கு இடத்தை தந்திருக்கார். சரியா? ரைட். பக்கத்துல கைப்பிடிச்சு உங்களை பார்க்கறதுல சந்தோஷம். சொல்லுங்க பிரதர், உங்களை பார்க்கறதுல.